ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றி ஒரு சிறிய இன்ட்ரோடக்ஷன் இந்த வீடியோவில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் ஆதாரமான அந்த பரபிரம்மம் இந்த பூலோகவாசிகளின் அதிர்ஷ்டத்தால் இங்கு பூலோக கோகுலத்தில் அவதரித்தார். அற்புதமான பல லீலைகளை செய்தார். அந்த லீலைகளை எல்லாம் விவரிக்கும் ஒரு திவ்யமான கிரந்தம்தான் ஶ்ரீமத் பாகவதமь. அவதார லட்சியம் முடிந்தவுடன் தன்னுடைய கோலோகத்துக்கு திரும்புவதற்கு முன்னால் தன்னுடைய அந்த தேஜஸை ஸ்ரீமத் பாகவதத்தில் வைத்தார். அதனால் ஸ்ரீமத் பாகவத் ஆக்கியோயம் பிரத்யட்ச கிருஷ்ண ஏவஹி, அதாவது ஶ்ரீமத் பாகவதமь என்பது பிரத்யட்சமாக தெரியும் சாட்சாத் கிருஷ்ண பகவானே தான். சப்தரூபமான பகவத் மூர்த்தியாக நமக்கு பிரத்யட்சமாக இருக்கிறார். அதனால் பாகவதமும் பகவானும் ஒன்றே, ரெண்டுமே சச்சிதானந்த ஸ்வரூபம். பாகவதம் என்பது சர்வ வேதாந்த சாரம். எப்படி கரும்பின் அடிமுதல் முடிவரையில் சர்க்கரை இருந்தாலும் அதை தனியே எடுத்தால்தான் மிகவும் ருசியாக இருக்கும். அப்படி வேத வேதாந்தங்களிலும் சாராம்சம் இருப்பினும் அதை சுகமாக அறிய முடிவதில்லை. ஆனால் அந்த சாரங்களை எல்லாம் தனியே எடுத்து இயற்றப்பெற்ற ஸ்ரீமத் பாகவதமோ அனைவரும் அந்த வேத வேதாந்த சாரங்களை ஈஸியாக புரியும்படி சொல்லித் தருகிறது. அதனால் இது வேத வேதாந்தங்களை விட மேன்மையானதாகிறது. ஞான பக்தி வைராக்கியங்களை நிலைநிறுத்துவதற்காகவே இது இயற்றப்பட்டது. வேத வேதாந்தங்களை நன்கு உணர்ந்தவரான வேதவியாச மகர்ஷியால் தான் இது இயற்றப்பட்டது. வேதவியாசர் தான் ஆதியில் வேதத்தை நாலாக பிரித்து ரிக், யஜுர், சாமம், அதர்வம் அப்படி பிரித்து தன்னுடைய 4 சிஷ்யன்மாருக்கு உபதேசம் பண்ணினார். உபனிஷத் தத்துவங்களை பிரம்மசூத்திரம் என்ற பெயரில் எழுதினார். பிறகு வேதம் படிக்க முடியாத பாமர ஜனங்களுக்காக 5வது வேதம் என அறியப்படும் மகாபாரதத்தையும் எழுதினார். ஆனால் இவ்வளவுக்கு பிறகும் அவருக்கு மன சந்தோஷம் என்பது இருக்கவே இல்லை. இதற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் அவர் பரிதபித்து இருக்கும்போது ஒரு நாள் ஸ்ரீநாரதர் அவர் அருகில் வந்தார். அப்போது அவருடைய அந்த துக்கத்துக்கான காரணத்தை நாரதர் புரிய வைத்தார். நீங்கள் மகாபாரதத்தில் தர்மத்தை தான் ரொம்ப விஸ்தாரமாக சொன்னீர்கள். ஆனால் பகவான் கிருஷ்ணனுடைய மகிமைகளும் அவருடைய புகழையும் வேண்ட மாதிரி எடுத்துச் சொல்லவில்லை. இனிமேலாவது நீங்கள் ஏகாகிரமாக தியானம் பண்ணி சமாதியில் பகவத் லீலைகளை தரிசித்து ஜனங்களுக்கு விவரித்து சொல்லுங்கள் என்று சொன்னார்.
அதற்கு பிறகு அந்த பாகவத தத்துவத்தையும் நாரதர் வியாச மகர்ஷிக்கு உபதேசம் பண்ணினார். இதற்கு பிறகுதான் வியாச மகர்ஷி பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிப்பவர்கள் மனதிலெல்லாம் பக்தி ஊற்றெடுக்குமாறு பாகவதத்தை எழுதினார். நாரதர் வியாச மகர்ஷிக்கு உபதேசித்தார் என்று சொன்னோமே, அவருக்கு யார்கிட்டே இருந்து உபதேசம் கிடைத்தது? அப்படி பார்த்தோமானால் முதல் முதலாக பகவான் தான் பாகவதத்தை உபதேசம் பண்ணினது. அவர் பிரம்மாவுக்கு உபதேசித்தார். அதற்கு பிறகு பிரம்மா நாரதருக்கு அந்த ஞானத்தை பகிர்ந்தார். நாரதனிலிருந்து வியாச மகர்ஷிக்கும், வியாச பகவான் அதை தனது பிள்ளையான சுக பிரம்மர்ஷிக்கும் உபதேசம் பண்ணினார். அதற்கு பிறகு அர்ஜுனனின் பேரனான பரீட்சித்து இந்த பாகவதத்தை சுக மகர்ஷியிடமிருந்து கேட்டு முக்தி அடைந்தார். அப்படி சுக பரீட்சித்து சம்வாத ரூபமாக இருக்கும் இந்த பாகவதத்தில் 12 ஸ்கந்தங்கள், 18,000 ஸ்லோகங்கள். சனத்குமாரர்கள் இதனுடைய மகாத்மியத்தை சொல்லும்போது சொல்கிறார்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள், மற்ற புராணங்கள் இவையெல்லாம் எதற்காக? இவையை படிக்க முற்பட்டால் ஒரு ஆயுசில் படித்து முடியுமா? அதனால் இந்த பாகவத சாஸ்திரத்தை மட்டுமே படியுங்கள். இதை கேட்பதாலேயே பகவான் விஷ்ணு நமது ஹிருதயத்தில் குடிவருகிறார். முக்தி கையில் வந்து விடுகிறது. எந்த கிரகத்தில் பாகவதம் நித்தியம் பாராயணம் செய்யப்படுகிறதோ அந்த கிரகம் சர்வ பாபங்களையும் தீர்க்கும் தீர்த்தத்திற்கு சமம். அந்த கிரகத்தில் வசிக்கும் அனைவருடைய பாபமும் நசித்து விடுகிறது. கங்கா, கயா, புஷ்கரம், காஷி, பிரயாகா இவை ஒன்றுக்குமே பாகவதம் அளவுக்கு மாகாத்மியம் இல்லை. இதை நித்தியம் பாராயணம் பண்ணினால் கோடி ஜென்மங்களில் செய்த பாபமும் நசித்து விடுகிறது. தினமும் பாகவதத்திலிருந்து ஒரு ஸ்லோகமோ அல்லது அதன் பகுதியோ அல்லது ஒரு வரியாவது ஒரு நாள் கூட விடாமல் சொல்பவன் ராஜசூயம், அஸ்வமேதம் முதலானவையை பண்ணின புண்ணியத்தை அடைகிறான். அதனால் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பாகவதம் பாராயணம் செய்யவோ கதைகளை கேட்கவோ வேண்டும் என்று சொல்கிறார்கள் சனத்குமாரர்கள். கலியுகத்தில் ஜனங்களுக்கு ஈஸியாக பாகவத சிரவணம் பண்ணுவதற்காகத்தான் சப்தாகங்கள், அதாவது 7 நாட்களாக பாகவத சிரவணம் என்று வைத்திருக்கிறார்கள். சுகமகர்ஷி பரீட்சித்துக்கு சொன்ன பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு சௌனகர் முதலான முனிவர்கள் கலியின் கஷ்டங்களிலிருந்து தப்பிப்பதற்காக சூதனை நெருங்கி இப்படி கேட்டார்களாம். இந்த பயங்கரமான கலியுகத்தில் கஷ்டப்படுகிற ஜீவன் எப்படி விடுதலை அடைய முடியும்? எது ரொம்ப மங்களமானது? எது ரொம்ப சுத்தமானது? எதனால் கிருஷ்ணனை அடையலாம்? அப்போ சூதன் சொல்கிறார், எந்த ஒரு பொருள் எல்லா பயங்களையும் போக்கி எல்லாவற்றையும் தரக்கூடியது என்று மகாத்மாக்கள் முன்னாலேயே தீர்மானம் பண்ணி இருக்கிறார்கள். அது ஸ்ரீ சுகமகர்ஷி சொன்ன பாகவதமே.
அப்படி சூத சௌனக சம்வாதத்தில் இருந்துதான் பாகவதத்தின் பிரதம ஸ்கந்தம் தொடங்குகிறது. அந்த பிரதம ஸ்கந்தத்தில் வரும் ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதன் கீழ் உங்கள் கமெண்டுகளை எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.